மல்லி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோர்ட்லேருந்து வந்த மேடம் சொல்கிறாங்க, மல்லி இனிமேல் வெண்பா உங்கள் கூட தான் இருக்க போகிறா, அவளும் உங்கள் கூட இருக்கத்தான் ஆசைப்படுறா. விஜய் சார், இங்கே வந்து நான் பார்த்ததுல அம்மா மக ரெண்டு பேரும் ரொம்ப பாசமாக இருக்காங்க. மல்லியும் வெண்பாவை பாசத்தோடு வளர்த்திட்டு இருக்காங்க. இப்போ ரெண்டு பேர்ட்டையும் நீங்கள் தான் ரொம்ப நல்லா பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அதிகாரி அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ தான் விஜய்க்கு பெருமூச்சே வருது. அப்பாடா, எப்படியோ நம்ம இவ்வளவு நாளாக நினச்சிட்டு இருந்த விஷயம் இப்போ நல்லபடியாக சக்ஸஸ் ஆயிடுச்சு. கரெக்டான நேரத்தில் மல்லி வந்து நம்மளை காப்பாற்றிட்டா. வீட்டில் அவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்தும் கூட மல்லி கோச்சுக்கிட்டு வெளியே போனா வெண்பாவுக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சதும் மல்லி உடனே வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டா. மல்லிக்கு தான் thanks சொல்லணும்னு சொல்லி விஜய் மல்லியை பார்க்குறாங்க. அதிகாரி கேட்கும்போது இங்கே நடந்த சண்டையோ இல்லை பிரச்சனையோ எதையுமே காட்டிக்காம அமைதியாக உட்காந்துருந்த மல்லியை பார்க்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. விஜய் அமைதியாக எதுவும் பேசாமல் மல்லியை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ மல்லி சொல்கிறாங்க, பெருமா நம்ம கிளம்பலாமா அப்படின்னு அன்னபூர்ணி அம்மாவை கேட்கவும், அன்னபூர்ணி அம்மா என்ன பிள்ளை என்ன சொல்கிற நீ? ஏன் புள்ள அடிக்கடி வெண்பாவை என் பொண்ணு மாதிரி என் பொண்ணு மாதிரின்னு சொல்லுவீல்ல, அந்த புள்ள மனசுலையும் அம்மாங்கிற ஆசையை வளர்த்து விட்டுட்டு இப்போ நீ கிளம்பலான்னு சொல்கிற, அவளுக்காக வேண்டி நீ இங்கே இருக்க மாட்டியா புள்ள? பிரச்சனைன்னா ஆ யூயினா பொட்டி தூக்கிட்டு நீ வந்துடுவியா? அப்போ வெண்பா உன் புள்ளைன்னு சொல்கிறதெல்லாம் வெறும் வாய் வார்த்தைக்கு தான் சொல்லிட்டு இருக்கிறியா புள்ள? இந்த பார் புள்ள, இப்போ சொல்கிற நல்லா கேட்டுக்கோ. வெண்பாவை உன் பிள்ளைய நினச்சின்னா வரப்போகிற பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நீ ஏற்றுக்கு தான் வேணும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எதிர்கொள்ளணும் தெரியுமா? நீ இங்கே இருக்கிறது காசுக்காகவோ பணத்துக்காகவோ கிடையாது. நீ இந்த வெண்பா பிள்ளைய விட்டு எங்கேயும் வரக்கூடாது, நீ இந்த வீட்டில் தான் இருக்கணும்னு அன்னபூர்ணி அம்மா சொல்கிறாங்க. ஆமாம் பெருமா, நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். என் பிள்ளைன்னு நான் வெண்பாவை சொல்லிட்டு இருக்கிறதுனால என் பிள்ளைக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நான் அவள் கூடவே இருந்து அவளை கிட்ட இருந்து பார்த்துக்கிறேங்கிறாங்க. அப்படி போடு, அப்படிதான் பிள்ளை இருக்கணும்.
ஆய்
நான் அந்த பையன் தூக்கிக்கிட்டு அங்கங்கே போகக்கூடாது சரியா? கடைசி வரைக்கும் விஜய் சார் என்னை புரிஞ்சுக்குவார்னு பார்த்தேன். அவங்க அக்காவும் அக்கா பொண்ணு சொல்கிறது தான் கரெக்டுன்னு நினைக்கிறாரு. அதை நினைக்கும் போது தான் எனக்கு வருத்தமாக இருக்குது. பெருமா, எனக்கு வெண்பா தான் முக்கியம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி சமாளித்து நான் இங்கே இருக்க போகிறேன்.
பெருமா
வெண்பாவுக்காகவே நான் இந்த வீட்டில் இருக்க போகிறேன்னு உறுதியான முடிவு சொல்கிறாங்க மல்லி. விஜய் இவ்வளோ பிரச்சனை நடந்தும் மல்லி மனசில் வச்சுக்காம இந்த நேரத்தில் வந்து காப்பாற்றினான்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க விஜய். அப்போ வெண்பா ஓடி வந்ததும், டாடா என்ன யோசிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கவும், இல்லக்கண்ணு இவ்வளவு நாளாக இவ்வளோ பிரச்சனை பெருசாக போய்கிட்டு இருந்தது, அதுக்கு ஒரு முடிவு இன்னைக்கு தான் கிடைச்சிருக்கு. இனிமேல் என் செல்லக்குட்டியை பிரிஞ்சு நான் ஒரு நாளும் இருக்க போகிறதில்ல, நீ இனிமேல் எங்கூட எப்பவும் இருந்துக்கலாங்கிறாங்க விஜய். இனிமேல் நீ என் கூடவே இருப்பேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்கிறாங்க விஜய். ஆமா டாடா, நானும் கூட பயந்துட்டு தான் இருந்தேன், என்னையும் உங்களையும் பிரிச்சுடுவாங்களோன்னு நினச்சேன். மல்லி அம்மா கிட்ட இருந்தும் உங்ககிட்ட இருந்தும் என்னை பிரிச்சுடுவாங்களோன்னு நான் பயந்துக்கிட்டே இருந்தேன்னு வெண்பா சொல்லவும், நம்மளை யாராலும் பிரிக்க முடியாது வெண்பாங்கிறாங்க.
இனிமேல்
எப்படியோ ஒரு வழியா இன்னைக்கு இந்த பிரச்சனை முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, டாடா அப்படின்னா நீங்க நான் மல்லியம்மா எல்லாரும் இன்னைக்கு வெளியில போயிட்டு வரலாமான்னு கேட்குறா பாப்பா. சூப்பர் செல்லம், போயிட்டு வரலாம் அப்படின்னு விஜய் சந்தோஷமா சொல்றாங்க. டாடா நம்ம கூட மல்லியம்மாவும் வர்றாங்கல்ல, நான் போய் கூப்பிட்டா வரமாட்டாங்க, கண்டிப்பா நீங்க போய் கூப்பிட்டீங்கன்னா வருவாங்க. போங்க டாடா, அம்மா போய் கூட்டிட்டு வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து போலாங்கிறாங்க.
வெண்பா
கேட்டதுனால மல்லியும் கூட்டிட்டு வெளியில போலாமா அப்படின்னு விஜய் யோசிக்கிறாங்க. சரி, அவங்க கிட்ட என்ன ஈகோ பார்க்கறது, எவ்வளோ பெரிய பிரச்சனையிலேருந்து காப்பாத்திருக்கா மல்லி, எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா வெளியில போயிட்டு வரலான்னு யோசிக்கிறாங்க விஜய்.
விஜய்
உடனே மல்லியோட ரூமுக்கு போறாங்க. இதை ராஜியும் ரஜினியும் பாத்துறாங்க. அம்மாமா அங்க பாத்தீங்களா, விஜய் மாமா மல்லியோட ரூமுக்கு போறாங்க. எதுக்கு போறாங்க? தேவையே இல்லாம அவகிட்ட இவருக்கு என்ன பேச்சு வேண்டி கிடக்கு, எல்லாம் எல்லாம் மீறிட்டு போகுது அப்படின்னு திட்டிட்டு இருக்காங்க. எதுக்கு போறான்னு தெரியலையே, அவ வீட்டுக்கு வந்தது இவன் மனசு மாறிடுச்சு போல இருக்கு. சரி என்னதான் பேசுறாங்கன்னு போய் பார்க்கலாம் வா அப்படின்னு ரெண்டு பேரும் ஒளிஞ்சு நின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க.
விஜய் மல்லி ரூமுக்கு போனதும் மல்லி பார்க்குறாங்க. மல்லி எழுந்திரிச்சு நிற்கிறாங்க. பார்த்ததும் மல்லி நான் உனக்கு நன்றி சொல்லணுங்கிறாங்க. சார் இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு கேட்க, ஆமாம் வெண்பாவை என்கிட்ட இருந்து எங்கே பிரிச்சிடுவாங்களோன்னு நினச்சேன். நீ பழசையெல்லாம் எதையும் மனசில் வச்சுக்காம இந்த குடும்பம் சந்தோஷமா இருக்கிற மாதிரி நீ சொன்னதுனால தான் இப்போ வெண்பா என் கூட இருக்கிறா. வெண்பாவை என்கிட்டயே இருக்கிற மாதிரி நீ காப்பாற்றி கொடுத்துருக்க மல்லி, உனக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் இது ஈடாகாதுங்கிறாங்க. மல்லி உன்கிட்ட கொஞ்சம் பேசுறதுக்காக தான் வந்திருக்கேன். வெண்பா அவுட்டிங் போகணும்னு ஆசைப்படுறா, நீயும் கூட வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், எங்களோட நீ வர முடியுமான்னு கேட்குறாங்க விஜய். சார் பரவாயில்ல நீங்கள் போயிட்டு வாங்களேன், எனக்கு கொஞ்சம் வீட்டில் வேலை இருக்குன்னு சொல்லி நழுவு பார்க்குறாங்க மல்லி. வெளியில போகணும்னு வெண்பா தான் ஆசைப்படுறா, நீ நான் வெண்பா 3 பேரும் சேர்ந்து போகலான்னு ஆசைப்பட்டு கேட்டதுனால தான் நான் உன்னை வந்து கேட்குறேன். நீ வரேன்னு சொன்னீன்னா எல்லாரும் போகலாம், சந்தோஷமா இருக்குங்கிறாங்க விஜய். அப்படியா சார், நான் வெண்பாவுக்காக சரி சார் நான் வரேன் அப்படிங்கிறாங்க மல்லி. அப்போ சந்தோஷம் புறப்படு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் உடனே போய் வெண்பா கிட்ட சொல்கிறாங்க. வெண்பா மல்லி அம்மா வரேன்னு சொல்லிட்டா, நீயும் கிளம்புகன்னு போகலாம் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் கிளம்பி போகிறாங்க. ராஜியும் ரஞ்சனியும் கேட்டுட்டு இருந்துட்டு பார்த்தீங்களா 3 பேரும் சந்தோஷத்தை கொண்டாடுறேன்னு சொல்லி இப்போ அவுட்டிங் போகிறாங்களாமே. ரஞ்சனி அதுதான் நானும் யோசிக்கிறேன், ரஞ்சி இப்போதைக்கு அவங்க வெளியில போகட்டும் விடுங்கிறாங்க. என்ன ரஜிமா சொல்றீங்க, வெளியில போனால் அவங்க 2 பேரும் சந்தோஷமா பேசி சிரிச்சிட்டு இருப்பாங்க, இது எல்லாம் பார்த்துட்டு இருக்க சொல்றீங்களா? கொஞ்சம் கொஞ்சமா நெருங்கிட்டாங்கன்னா ஒன்று சேர்ந்துடுவாங்க, அதுக்கப்புறம் நான் இருந்து என்ன பண்ண போறேங்கிறாங்க ரஞ்சனி. அவங்க 2 பேரும் குழந்தைய கூட்டிட்டு வெளியில போகிறது தான் என்னோட திட்டங்கிறாங்க. ரஜிமா என்ன சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. வெளியில போனா ஜாலியா சந்தோஷமா இருந்துட்டு தானே வர போறாங்க, அவங்களுக்குள்ள எப்படி பிரச்சனை வரும், மறுபடியும் 2 பேரும் சந்தோஷமாவெல்லாம் இருப்பாங்கங்கிறாங்க ரஞ்சனி. நம்ம ஆளுங்களை வச்சு நான் ஒரு ஏற்பாடு பண்றேங்கிறாங்க ராஜி. அப்படியா என்ன செய்ய போறீங்கன்னு ரஞ்சனி கேட்கவும் வெண்பாவை கடத்திட்டு அது மல்லி பேர்ல பழைய தூக்கி போட்டுலாங்கிறாங்க. நாம என்ன சொன்னாலும் விஜய் நம்புவான், அதனால வெண்பாவை மல்லி கூட்டிட்டு போட்டும். மல்லி கூட வெண்பா இருக்கும்போது தான் அவளை தூக்குனா தான் மல்லி மேல சந்தேகம், மல்லி மேல தான் வெண்பா காணாத போயிட்டான்னு திரும்பவும் அவ பேர்லயே பழிய சொல்லி வீட்டை விட்டு வெளியே துரத்திடலாம் ரஞ்சிதாங்கிறாங்க ராஜி.
வரும்.
என்ன நடந்தாலும் அது நமக்கு சாதகமாக தான் நடக்கும், நீ அவங்க 2 பேர் வெளியே போறாங்கனால நினைச்சு கவலைப்படாத, நான் இருக்கேன்.
என்
இந்த மல்லிக்கு நான் வச்சிருக்கிற பெரிய ஆப்பு, நான் அடிச்சா அது சிக்ஸரா தான் இருக்கும். ராஜிமா நீங்க சொல்றதெல்லாம் கண்டிப்பா நடக்குமான்னு கேட்குறாங்க ரஞ்சனி. ரஞ்சனி என்ன என் மேலேயே சந்தேகப்படுறியா? நான் எவ்வளவு தடவை சொன்னதையெல்லாம் விஜய் உண்மைன்னு நம்பியிருக்கான். இந்த மல்லியை என் பேச்சை கேட்டு எத்தனை தடவை வீட்டை விட்டு வெளியே முடியிருக்கே இருக்கான் விஜய்.
அவளும்
அழுத கண்ணீரோட இந்த வீட்டை விட்டு வெளியே போயிருக்கல்ல, இதெல்லாம் என்னோட ஏற்பாடு தானே, இதெல்லாம் நான் செஞ்சது தானே. இப்போ கூட திரும்பி மல்லி வீட்டுக்கு வர முடியாத அளவுக்கு தான் வெளியே அனுப்புனேன். என்ன செய்யறது, இந்த வெண்பாவுக்காக இப்போ விஜய் போய் மறுபடியும் இந்த கோர்ட் அதிகாரிக்காக கூட்டிட்டு வந்துட்டான். இப்போ என்னடான்னு பார்த்தா இந்த வெண்பா வெளியில போகணும்னு ஆசைப்பட்டு கேட்டதுனால தான் இப்போ மல்லியை ஒப்புக்கு தப்பா கூட்டிட்டு போறான் விஜய். விஜய்க்கு மல்லியை வெளியில கூட்டிட்டு போறதுல எல்லாம் இஷ்டம் இல்லை, பிடிக்காம தான் ஏதோ போயிருக்கான். வெளியில போன நேரம் பார்த்து வெண்பா காணாம போயிட்டான்னா விஜய் கண்டிப்பா மல்லி மேல எரிஞ்சு எரிஞ்சு கோவப்படுவான். கோவப்படுறது மட்டும் இல்லாம திரும்பவும் நீ வரவே வராதேன்னு மல்லிகை கழுத்து பிடிச்சு வெளியே தள்ளி அனுப்ப போறான் பாரு.
ராஜி
ரஜிமா அப்படியா சொல்றீங்க, கண்டிப்பா இதெல்லாம் நடக்குமா? அடே அப்பா நீங்க எவ்வளவு பெரிய பிளான் போடுறீங்க, நீங்க உண்மையிலுமே பெரிய ஆள்தானுங்கிறாங்க ரஞ்சனி. சரி சரி பேசி நேரத்தை வீண் பண்ண வேண்டாம், நான் நம்ம ஆளுகளுக்கு ஃபோன் பண்ணி உடனே வெண்பா போட்டோ மல்லிகை போட்டோவே அனுப்பி வைக்கிறேன்.
சரி
மல்லி கூட வெண்பா இருக்கும்போது அந்த வெண்பாவை தூக்கிடணும், அதுதான் நம்ம பிளான்.
ராஜிமா
அதெல்லாம் சரி, இவங்க இப்போ எங்க வெளியில போறாங்கன்னு ஒன்றும் தெரியலையே, ஆளுங்களை செட் பண்ணாலும் இவங்க போற இடம் நமக்கு தெரியணுங்களங்கிறாங்க ரஞ்சனி. அக்கா நாங்க 3 பேரும் வெளியில அவுட்டிங் போயிட்டு வரோங்கிறாங்க விஜய். அப்படியாப்பா சரி போயிட்டு வாங்க, ஆமா எங்க வெளியில போறீங்கன்னு கேக்குறாங்க ராஜி. விஜய் யதார்த்தமா போற இடத்த சொல்லிடுறாங்க.
அவங்க 3 பேரும் கிளம்பி போனதும் ராஜி ரவுடிங்களுக்கு ஃபோன் பண்ணி ஃபோட்டோ அனுப்பியிருக்கிறேன், அந்த குழந்தை அந்த பொண்ணுக்கிட்ட இருக்கும்போது நீங்கள் கடத்திருங்கன்னு சொல்லிடுறாங்க.
2
வெண்பாவை காணானதும் மல்லி அழுது புரண்டு நிற்க போறா. அப்போ விஜய் வந்ததும் மல்லி மேலே சரியான கோபமும் ஆத்திரத்தும் காட்ட போகிறோம். அப்போங்க நாம பார்த்து எப்படியெல்லாம் பேசணுமோ அப்படியெல்லாம் பேசி மல்லியை மறுபடியும் வீட்டை விட்டு வெளியே துரத்திடலாங்கிறாங்க ராஜி. ராஜிமா சூப்பர் பிளானுங்கிறாங்க. இவங்க 2 பேரும் போட்ட திட்டத்தை விட அங்கே எதிர்பாராம நடந்துருது.
விஜய்
போய்கிட்டு இருக்கிற காருக்கு முன்னாடி ஒரு குழந்தை அடிபட்டுருது. அந்த குழந்தையில சேர்த்திட்டு வர்றாங்க மல்லியும் விஜயும்.
ஹாஸ்பிட்டல்
போலீஸ் ஸ்டேஷனுக்கு ராஜியும் வந்திருக்காங்க.
சார்
எவ்வளோ பணம் கேட்டாலும் நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம், இந்த கேஸை இப்படியே விட்டுருங்க, எதுவும் பெருசாக எடுத்துக்காதீங்கன்னு விஜய் சொல்லிட்டு இருக்கும்போது போலீஸ் இன்ஸ்பெக்டர் கேட்குறாங்க, நீங்கள் பணக்காரராக இருந்தால் பணத்தை கொடுத்து எல்லாம் மறைச்சிடுவீங்களா, செஞ்ச தப்பு இல்லைன்னு ஆயிடுமா அப்படின்னு திட்டிட்டு இருக்காங்க.
தயவுசெய்து அப்போ
அப்போ மல்லி கேட்குறாங்க, சார் அவங்க காலில் வேணாலும் விழச்சொன்னாலும் விழறோம் சார், தயவு செய்து இந்த பிரச்சனையை பெருசாக்காதீங்கன்னு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க மல்லி.
இவர்
இவருக்காக நீங்கள் இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களே, நீங்கள் யாருன்னு கேட்குறாங்க. ராஜி பக்கத்துலேயே நின்றுக்கிட்டு விஜய் என்ன சொல்ல போறானோ மல்லி என்ன சொல்ல போறானோன்னு பார்க்குறாங்க. சார் அவங்களும் என்னோட ஒய்ஃப் தானே சொல்லிடுறாங்க விஜய். மல்லி அவர் என் ஹஸ்பண்ட் தான் சார், அவர் பேர்ல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு இருந்த ராஜிக்கு அப்படியே தலை வெடிக்கிற மாதிரி இருக்கு.
அடி
பாவி இவளை வெளியே விரட்டலான்னு பார்த்தா பொண்டாட்டின்னு சொல்லி நம்மளே விரட்டிடுவா போல இருக்கு அப்படின்னு ராஜி முடிக்கிறாங்க.
இவனுக்கு.
பார்ப்போம்.